வழிகளை எளிமையாக உங்களிடத்தில் அவர் வந்த வண்ணம் இருக்கிறார். உங்களை இன்னும் சரிபடுத்த, நிலையானதை கொடுக்க, அதற்கு மேல் நிம்மதியை கொடுக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வளரும் முருகன் அருள். ஒரு வினாத்தாளை பெற்றுக்கொள். இந்த வினாத்தாளில் இருக்கின்ற விடைகளை படித்துப்பார். அதை படித்து பார்த்து உனக்கு தேவைப்பட்டது இருக்கின்றதா என்று எண்ணி ஒரு முறைக்கு இருமுறை படித்துப்பார். அதில் பதில்கள் எழுதினால்தான் மதிப்பெண்கள் போடப்படும்.
மதிப்பெண்கள் போட்டு அதற்கு தகுதியானவரை மதிப்பெண்கள் முழுவதிலும் முதன்மைப்படுத்தி ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று அவர்களுக்கு கணக்கு கொடுக்கப்பட்டு அவர்களுடைய மதிப்பெண்களுக்கு ஏற்ப கொடுக்கப்படுகின்றது. இந்த வகுப்பில் சேர்ந்தவர்கள் அனைவரும் வினாத்தாள்களை பெற்றுக்கொண்டீர்கள். மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அந்த விண்ணப்பத்தை படித்து பார்ப்பீர்கள். அதில் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருக்கின்ற பொழுது அதை எழுதுவதற்குண்டான முயற்சியை எடுங்கள். முருகன் வந்து மதிப்பெண்கள் கொடுப்பார். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று கொடுக்கின்ற திருநாமங்களாக தீபம் ஏற்றி அவரை வழிபடுவதற்குண்டான வழிகளை எளிமையாக உங்களிடத்தில் அவர் வந்த வண்ணம் இருக்கிறார். உங்களை இன்னும் சரிபடுத்த நிலையானதை கொடுக்க, அதற்கு மேல் நிம்மதியை கொடுக்க, இந்த நிலையானது நிம்மதியும் பெற வேண்டும் என்பது ஒவ்வொருவருக்கும் மனதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கட்டும். தீபம் ஏற்றுங்கள், திருநாமத்தை எழுதுங்கள், மதிப்பெண்களை பெறுங்கள், உயருங்கள். இன்றைய வாரம் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற திருநாமம் சில வழிகள் தெளிவு பெற்று, சில வழிகள் தெளிவு பெற்று வறுமையை நீக்குவார் வடிவேல குமாரன்.
ஏதோ ஒன்று நமக்கு கொடுக்க வருகிறார். குன்றிமேல் நிற்பவர். அழைத்தார், வணங்கினோம், கொடுத்தார், உயர்ந்தோம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 230வது வாரம் சண்முகப் பெருமானின் தீப ஆராதனையிலே கொடுக்கப்பட்ட திருநாமம் விளக்கு ஏற்றி வணங்குவோருக்கு விண்ணப்பத்தாளை கொடுத்து அதில் உங்கள் விருப்பத்தை மாற்ற வருகிறார் சண்முகப் பெருமான். 2025க்குள் நீங்கள் உணரவிருக்கின்ற அனைத்து காரியத்திற்கும் துணையாக வருவார். துரும்பு போன்று நிற்பார், தூணாக காட்சி தருவார், வினைகளெல்லாம் வேல் கொண்டு பிளப்பார், வழியில் ஒளி தந்து உயர்த்திடுவார். எண்ணுகின்ற காரியத்தில் அவரே வந்து நடத்திடுவார். ஒரு மனதோடு நினைத்தீர்கள் என்று சொன்னால் முருகன் குதித்து வருவார். குதூகூலமாக உங்களை எல்லாம் வளர்த்து விடுவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.